一坨。

நிறைவேற்றுறாங்களா மகளிருக்கு ஐம்பது விழுக்காடு மாநிலத்தில் கூட்டர் வழங்கப்படும் யாருக்காவது எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் செல்போன் வழங்கப்படும் தென் தமிழகத்தில் ஏரோ பார்க் வந்துருச்சா பத்து ஆடை அலங்கார பூங்காக்கள் ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல ஆடவங்களுக்கு இலவச பஸ் பாஸ் சொன்னாங்கிட்டு இருக்கீங்களா பொது இடங்கள்ல இலவச வைஃபை அப்படின்னு சொன்னாங்களா எந்த இடத்தினாலும் ஏற்படுத்தியிருக்காங்களா இப்படி வெற்றி வாக்கு கொடுத்துட்டு தமிழ்நாட்டு வறட்சிய பாழாக்கணுங்க தவழ்ந்து தவழ்ந்து தமிழ்நாட்டை தரமட்டத்துக்கு அனுப்பணுங்க பொய்களாலும் அவதூறுகளாலும் நம்ம வீழ்த்த முடியுமான்னு பாக்குறாங்க